நம்ம இன்னைக்கு பாரம்பரியமான சுவியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆரோக்கியமான ஸ்நாக் ரெசிபியாகவும் இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் கிடையாது, எல்லா விதமான பண்டிகை காலங்கள்லையும் செய்யலாம். சாமிக்கு பிரசாதமாக கூட செய்யலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த recipe பண்ணுறதுக்கு நம்ம உள்ளே வைக்கிற பூரணம் தயார் பண்ணணும். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து 4 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த கப்பில் தான் நான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியில் நல்லா கடலைப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 5 விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து மேல் மாவுக்கு உளுந்து ஊற வைக்கணும். ஒரு கப் அளவுக்கு உளுந்து, அரை கப் அளவுக்கு பச்சரிசி, இது ரெண்டுத்தையும் தண்ணியில் போட்டு நல்லா 2-3 டைமுக்கு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ 1 மணி நேரம் ஆகியிருக்கு. உளுந்து நல்லா ஊறியிருக்கு, அரிசியும் ஊறியிருக்கு. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு கிரைண்டர் அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு மாவு நல்லா கெட்டியாக இருக்கணும். இது புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அப்படியே இன்ஸ்டண்ட்டாக பண்ணலாம். புளிக்க வச்சு பண்ணோன்னா எண்ணெய் குடிக்கும். நம்ம பூர்ணம் செய்கிற டைம் வரைக்கும் இதை மூடி போட்டு மூடிட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ பூர்ணம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். விசில் வந்துட்டு ப்ரெஷர்லாம் தானாக ரிலீஸ் ஆகிட்டு பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு இந்தளவுக்கு நல்லா மசிஞ்சு வேகணும். நீங்கள் பருப்பு கடையிற மத்து வச்சு கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. லேசாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய சுவைக்கு தகுந்த மாதிரி அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இனிப்பு பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.
இது இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இடையிடையில ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சுருள சுருள கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா திக்காயிருச்சு. உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே முழுமையாக ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட சூடு இல்லை, நல்லா ஆறிடுச்சு. சின்ன சின்ன மாவாக எடுத்து உருண்டை பிடிச்சி தனியாக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு சைஸில் உருண்டை எடுத்துக்கோங்க. நம்ம லட்டுலாம் உருட்டுவோம்ல, அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. அவ்வளோதான், பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் உருண்டைகள் பிடிச்சு ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் இந்த உருண்டையை நல்லா டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையோட எல்லா பக்கத்துலேயும் மாவு நல்லா படணும். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு டைரெக்டாக அப்படியே சூடான எண்ணெயில் போட்டுறணும். உங்களுக்கு கையில் எடுத்து போடுறதுக்கு பயமாக இருந்ததுன்னா ஸ்பூன்ட்டை எடுத்து இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உருண்டைகளை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு இந்த எண்ணெயோட சலசலப்பு தன்மையெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா வெளியில் எடுத்துருங்க. ஸ்பூனில் போடும்போது நம்ம கையில் எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். இதே மாதிரி மீதம் இருக்க மாவுலையும் பூர்ணத்தை டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி விடணும். எண்ணெய் உள்ளே போட்டதுமே நம்ம கரண்டி வச்சு திருப்பணுன்னா உதிர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். சலசலப்பு தன்மை கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி விடுங்க. இதே போல் பேட்ச் வைஸாக நம்ம இதை போட்டு பொரித்து எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். கடாயோட சைஸை பொறுத்து எத்தனை சுவியம் ஒரு டைமில் பொரிக்க முடியுமோ அந்த மாதிரி பார்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான சுவியம் சுட சுட தயாராகிருச்சு. இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனாவே போதும், நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஏன்னா நம்ம இதில் உளுந்து தான் அதிகமாக சேர்த்துருக்கோம், அரிசி குறைவாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் கலர் அந்தளவுக்கு டார்க்காக வராது, கொஞ்சம் ஒயிட் கலர் மாதிரி தான் இருக்கும். அதனால் எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுமே நீங்கள் இதை வெளியில் எடுத்துருங்க. நான் சொல்லியிருக்க அளவில் அப்படியே செஞ்சிங்கன்னா உதிர்ந்து போகாமல் பெர்ஃபெக்டான சுவியன் செய்ய முடியும். முடிஞ்ச அளவுக்கு கிரைண்டரில் மாவு செய்ய பாருங்கள். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு மாவு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஆறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே நம்ம கிரைண்டரில் போட்டு மாவு அரைச்சோம்னா நல்லா திக்காக கெட்டியான மாவு அரைக்க முடியும். அதுக்காக மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நான் வீடியோவில் காமிச்சிருக்க அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.